எங்களுக்கு ஊக்கமும் ஆக்கமும் அளித்து பரந்து விரிந்த மனம் கொண்டு எங்களை வழிநடத்தி கொண்டிருக்கும் இந்நிகழ்ச்சிக்கு தலைமை ஏற்று நடத்தும் கூலிப்பாளையம் அரசு நடுநிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர் திருமிகு எஸ் மஞ்சுளா மேடம் அவர்களை வருக வருக என வரவேற்கிறேன். அன்பின் சேவையில் ஆண்டவன் பார்வையில் அகிலம் மகிழவே ஆயிரக்கணக்கான மக்களுக்கு உதவி கொண்டிருக்கும் நாம் சிறப்பு விருந்தினர் வரவிருக்கும் மாவட்ட கவுன்சிலர் திருமிகு ஆ இந்திராணி மேடம் அவர்களை வருக வருக என வரவேற்கிறேன். இம்மக்கள் என்றுமே என் மக்கள் என்ற அன்பு மனம் கொண்டு என்றுமே மக்கள் மனதில் நிற்கும் நம் முன்னாள் கவுன்சிலர் திருமிகு கலைவாணி ஜோதி அவர்களை வருக வருக என வரவேற்கிறேன். பள்ளியில் ஆசிரியர் மாணவர்களை தவிர்த்து மற்றும் இன்னொரு முக்கியமானவர்கள் யார் என்றால் பெற்றோர்களான நீங்கள் தான். அவ்வகையில் முழு ஒத்துழைப்பும் அளித்து இங்கு வருகை புரிந்திருக்கும் வாவிப்பாளையம் அரசு உயர்நிலைப் பள்ளி பிடிஏ திருமிகு வே நாச்சிமுத்து அவர்களை வருக வருக என வரவேற்கிறேன். மாவட்டத்தின் வளர்ச்சி மற்றும் மக்களின் நலனுக்காக பல்வேறு பணிகளை மேற்கொண்டு இருந்த போதிலும் நாம் அழைப்பை ஏற்று அவரின் அனைத்து பணிகளையும் சிறிது நேரம் காத்திருக்க வைத்து நமக்காக வருகை புரிய வரும் மாவட்ட கவுன்சிலர் திருமிகு மு சாமிநாதன் அவர்களை வருக வருக என வரவேற்கிறேன். ஒரு கிராமத்தின் தலைவராக செயல்பட்டு கிராம மக்களின் வாழ்க்கை தரத்தை உயர்த்துவது போன்ற பல்வேறு பணிகளை செய்து கொண்டிருக்கும் கணக்கம்பாளையம் ஊராட்சி மன்ற தலைவர் ப சண்முக சுந்தரம் ஐயா அவர்களை வருக வருக என வரவேற்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். மனம் இருந்தால் மார்க்கம் உண்டு என்று சொல்வார்கள். அதன்படி பணம் இருக்கும் அநேகர் கையிலும் பையிலும் அதனை மற்றவர்களுக்கு கொடுத்து உதவுவோம் மனம் இருப்பதில்லை. ஆனால் அந்த சிலரில் பெரிய மனம் படைத்தவரான அபிராமி ஃபேஷன் உரிமையாளர் திருமிகு ரஞ்சித் ஐயா அவர்களை வருக வருக என வரவேற்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன் மற்றும் பெருமைப்படுகிறேன். குழந்தைகளுக்காக சிற்றுண்டி அனைத்தையும் முழு மனதுடன் வழங்கிய நெருப்பெரிச்சல் அரசு நடுநிலை பள்ளி ஆசிரியர் ராஜ் சார் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். மற்றும் இன்முகத்துடன் காண பகிர்ந்திருக்கும் என்னுடைய மாணவ செல்வங்கள் அனைவரையும் பார்க்கும் பொழுது எனக்கு ஒரு பத்து வயதில் இருபது வயது குறைந்த மாதிரியே காணப்படுகிறேன். நானும் உங்களில் ஒருவராகவே இப்பொழுது என் மனம் வந்து ரொம்ப மகிழ்ச்சியிலும் நெகிழ்ச்சியிலும் அடைந்திருக்கிறேன். ஸோ அது மட்டும் இல்லாம இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை பல வேலைகள் இருந்த போதிலும் பெற்றோர்களான நீங்கள் உங்கள் குழந்தைகளுக்கு ஒரு வழிகாட்டியாகவும் முன்னாளில் வந்து பின்னாளில் காணக்கூடிய குழந்தைகள் நாளைய தலைவராக வருவீர்கள் என்ற நம்பிக்கையிலும் ஒரு தன்னம்பிக்கை மட்டுமில்ல, உங்களிடம் புகுத்தி இருக்கும் அறிவும் வந்து பின்னாளில் வந்து நீங்கள் ஒரு பெரிய கலைஞராகவோ தலைவராகவோ மாற வேண்டும் என்ற எண்ணத்தில் பெற்றோர்கள் அழைத்துக் கொண்டு வந்திருக்கிறார்கள். அவர்களுக்காக ஒரு பெரிய கரவோசை கொடுங்கள். எல்லாருமே உங்களுடைய திறனை வந்து இங்க வெளிக்காட்டுங்க. அனைவருக்கும் ஆல் the best, வாழ்த்துக்கள், நன்றி.
வரவேற்புரை வழங்கியமைக்கு நன்றிகள் அம்மா. அடுத்ததாக கூலிப்பாளையம் அரசு நடுநிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர் சு மஞ்சுளா அம்மா அவர்களை சிறப்புரையாற்ற அன்புடன் அழைக்கிறோம்.
தமிழ்நாடு அரசு திருப்பூர் மாவட்ட நிர்வாகம் மற்றும் திருப்பூர் பின்னல் புக் ட்ரஸ்ட் நடத்தும் இருபத்தி ஒன்னாவது திருப்பூர் புத்தக திருவிழா நடத்தக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜனவரி மாதம் நடைபெறுகிறது. இதை சார்ந்து நமது மாணவ மாணவியருக்கான கலை இலக்கிய திறனாய்வு போட்டிகள் இன்று சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்ச்சியில் தலைமை தாங்கி வந்துள்ள நான் மற்றும் இச்சிறப்பு இச்ச இந்நிகழ்ச்சிக்கு வருகை புரிந்துள்ள நமது மேடையில் அமைந்துள்ள பெரியோர்கள் அனைவரையும் மற்றும் நமது போட்டிக்கு வருகை புரிந்துள்ள ஆர்வமாக உள்ள மற்றும் மாணவ மாணவியர்கள் மற்றும் பெற்றோர்கள் அனைவருக்கும் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த திறனாய்வு போட்டிக்கு வருகை புரிந்துள்ள மாணவர்களுக்கும் சரி பெற்றோர்களுக்கும் சரி இந்த புத்தக கண்காட்சியை பற்றியும் புத்தக திருவிழாவை பற்றியும் நடந்த வரலாற்றை கூற நான் விரும்புகிறேன். நமது திருப்பூரில் இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு முதன் முதலில் தொடங்கப்பட்டது புத்தக கண்காட்சியாக. அதிலிருந்து திருப்பூர் நல்ல உள்ளங்கள் மற்றும் பல அமைப்புகள் சேர்ந்து நடத்தப்படுகிறது. அதில் இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு புத்தக திருவிழாவாக கொண்டாடப்பட்டது. சென்னைக்கு அடுத்ததாக நம்ம திருப்பூரில் தான் மிகவும் பிரம்மாண்டமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த புத்தக கண்காட்சிக்கு வரக்கூடிய அனைத்து மாணவ மாணவியருக்கும் போட்டிகள் நடத்தப்பட்டு பரிசுகள் கொடுக்கப்பட்டு வருகின்றன. முதலில் ஒரு இடத்தில் மட்டும் நடந்து கொண்டிருந்தது. ஜெய்மாபாய் பள்ளி மற்றும் பெருமாநல்லூர் பள்ளி என்று குறிப்பாக ஒரு குறிப்பிட்ட பள்ளியில் நடந்தது. இதில் கிராமப்புற மாணவ மாணவியர்கள் பயனடைவது மிகவும் சிரமமாக இருந்தது. பெற்றோர்கள் அழைத்து செல்வதிலும் சரி, மற்ற அங்கு அழைத்து சென்று போட்டிகள் நடத்துவதிலும் சரி, நமது தனிய நல்ல உள்ளங்கள் அனைவரும் சேர்ந்து பல இடங்களில் இன்று நமது மையம் இரண்டாவது வருடமாக நடந்து கொண்டிருக்கிறது. பன்னெண்டு இடங்களில் நடக்கிறது.
அதனால் நமது அனைத்து கிராமப்புற பள்ளியிலிருந்து வரக்கூடிய மாணவர்கள் அனைவரும் பயன்பெறுவதற்கு அமைப்பாக நல்ல உள்ளங்கள் அனைவரும் தன்னார்வலர்கள் அனைவர்களும் இங்கு வந்து பணிபுரிந்து கொண்டிருக்கின்றனர். ஞாயிற்றுக்கிழமை என்றும் பாராமல் அனைவரும் இங்கு வந்து இந்த மாதிரி பன்னெண்டு இடங்கள் திருப்பூர் நார்த் சவுத் என பன்னெண்டு இடங்களில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதில் மாணவ மாணவியர்கள் அனைவரும் கலந்து கொண்டிருக்கின்றனர். குறிப்பாக என்ற பெற்றோர்களுக்கு ஒரு சின்ன வேண்டுகோள் விடுக்கின்றேன். அதாவது நமது போட்டிக்கு மாணவர்களை அழைத்துக் கொண்டு வந்து விட்டோம். மாணவர்கள் உள்ளே சென்றுள்ளனர். அடுத்தது மாணவர்கள் நன்கு பயிற்சி பெற்றிருப்பாங்க. உங்க குழந்தைகள்லாம் என்ன சொல்லுவீங்கன்னா, டேய் நல்லா செஞ்சுட்டு வாங்க, ஆல் the best, கண்டிப்பா பிரைஸோட வரணும் அப்படிதான் நீங்க சொல்லுவீங்க. கண்டிப்பா நம்ம அனைத்து பெற்றோர்களுமே இது சொல்லக்கூடிய செயல்தான். ஆனால் பெற்றோர்களுக்கு ஒரு சின்ன கருத்து, நமது ப- மகன் மகள் வகுப்பறையில் இருப்பவர்களை விட வந்து போட்டியில் கலந்து கொண்டதே பெருசு. திரும்பி வரும் பொழுது மாணவன் மாணவியரிடம் தங்கள் மகனிடம், அஹ், நீங்க வந்து ஏன் பரிசு பெறல, நீ நான் ஃபர்ஸ்ட் பிரைஸ் வாங்கணும்னு நினைச்சுதானே உன்னை கூட்டிட்டு வந்தேன், நான் இவ்வளவு செலவு பண்ணினேன், தயவு செய்து அப்படி சொல்லாதீங்க. ஊக்கப்படுத்துங்க. உங்க பெற்றோர்கள் அனைவரும் ஊக்கப்படுத்துங்கள். இங்க வந்திருக்கக்கூடிய அனைத்து மாணவ மாணவியர்களுமே பெஸ்ட் தான். போட்டியில் கலந்துகிட்டாலே பெஸ்ட் தான், அதுதான் முதல். ஏன்னா வகுப்பறையை விட்டு வெளியே வராமல் போட்டிக்கு வருகிறோம் என்ற எண்ணம் வருது, அதுவே முதல் வெற்றி. தோல்வி அடைந்து விட்டோம் என்று தங்கள் மகன் மகளிடம் கூறாதீங்க. நீங்க ஒரு சின்ன பரிசு பொருளாவது வாங்கி கொடுக்க பாருங்க. அடுத்து புத்தகத்தின் வாசிப்பு திறனை மேம்படுத்துங்க. உங்க குழந்தைங்கிட்ட பிறந்தநாள் பரிசு, உங்களுடைய நண்பர்களுக்கு பரிசு, இந்த மாதிரி கொடுக்கும் பொழுது மற்ற பொருளெல்லாம் கொடுக்க புத்தகத்தை கொடுக்க செய்யுங்க. அடுத்து ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல வரக்கூடிய புத்தக கண்காட்சிக்கு மாணவர்களை அழைத்து செல்லுங்க. ஸ்கூல் மூலமா போகலாம், வாய்ப்பு இல்லைன்னா நீங்க உங்களுடைய மகன் மகளை அழைத்து செல்லலாம். அழைத்து சென்று புத்தகங்களை வாங்க முயற்சி செய்யுங்கள். வாங்குவது மட்டும் இல்லாமல் வீட்டிற்கு இல்லை என்று தயவு செய்து யாரும் கூறாதீங்க. வாரத்துக்கு ஒரு நாள், ஒரு ஞாயிறன்று ஒரு அரை மணி நேரம் செலவு செய்யுங்கள். வாங்கி கொடுத்த புத்தகத்தை கண்டிப்பாக உங்கள் மகனிடம் கொடுத்து படி என்று மட்டும் சொல்லிவிடாதீர்கள். தானும் உட்கார்ந்து அந்த புத்தகத்தை படித்து அதை பற்றி உரையாடல் செய்யுங்கள். குடும்பமாக. நான் மட்டும் தனியாக படிக்கிறேன்னா அந்த குழந்தை படிக்காது. எப்படி உங்க குழந்தைக்கு சாதம் ஊட்டி ஒவ்வொரு நாள் பழக்கி விட்டீங்களோ, ஒவ்வொரு அன்றாட செயல்களை பழக்கி விட்டீர்களோ, வாசிப்பும் அது மாதிரிதான். நீங்கள் பழக்கிவிட வேண்டியது தாய் தந்தையரின் முக்கியமான கடமை. அந்த வாசிப்பை பழக்கி விட்டீர்கள் என்றால் அவன் பின்னாடி பெரிய எதிர்காலத்தில் பெரிய ஆளாக வருவதற்கு ஒரு வாய்ப்புண்டு. அதை நாம் செய்யக்கூடிய முக்கிய ஆட்களாக நம்ம இருக்க வேண்டும்.
நினைக்கிறேன். ஒரு புத்தகத்தை கொடுத்து ஞாயிற்றுக்கிழமை படின்னு சொல்லிட்டு நீங்க டிவி பார்த்துட்டு இருந்தீங்கன்னா அவன் என்ன செய்வான்? படிக்கக்கூடிய எண்ணம் வராது. அதை விட்டுட்டு நாம் அனைவரும் குடும்பமாக ஒரு புத்தகத்தில் ஒரு பேராகிராஃப் படிச்சா கூட, அது எந்த புத்தகமாக இருக்கட்டும், தலைவர்களின் வரலாறாக இருக்கட்டும், கதை புத்தகமாக இருக்கட்டும், அதை படித்து குடும்பமாக அமர்ந்து உட்கார்ந்து உரையாடி பாருங்கள். அரை மணி நேரம் போதும், பத்து நிமிடம் போதும். நமது மகன் மகள் சிறப்பாக வர வேண்டும் என்பதற்காகவே நாம் என்ன பண்றோம், இயந்திரமாக ஓடிக்கொண்டிருக்கிறோம். இந்த அதுவும் திருப்பூர்ல வந்து சொல்லவே வேண்டாம். அதனாலதான் நமக்கு நல்ல உள்ளங்கள் என்ன பண்ணியிருக்காங்க, இந்த புத்தக திருவிழாவை ஏற்பாடு செய்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் வாசிப்பு இயக்கம் என ஏற்பாடு செய்து பள்ளியில் புத்தகங்கள் கொடுக்கப்பட்டு வாரந்தோறும் நுழை, நட, ஓடு, பற புத்தகங்கள் உள்ளன. என்ன நுழை? பேசிக்கா இருக்கிற குழந்தை வந்து படிப்பதற்கு எளிமையாக நுழைங்கிற புத்தகங்கள். நட அடக்க திறமை உள்ள மாணவன், ஓடு அதிக புத்தகங்கள் படிக்கக்கூடிய, பற எல்லாமே படிக்கக்கூடிய மாணவன். அதாவது முதல் வகுப்பிலிருந்து பன்னெண்டாம் வகுப்பு மாணவர்கள் வரைக்கும் படிக்கக்கூடிய புத்தகங்களை தான் வாசிப்பு இயக்கம் ஆஹ் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இது மட்டும் இல்லாம அடுத்து உங்களுக்கு இன்னொரு இது சொல்றேன். புத்தகங்கள் படிப்பது இப்ப அட்வான்ஸ் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, நான் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட பேசவே தெரிஞ்சது, டீச்சர் நான் புத்தகம் வாசிக்கிறேன், ஆனா எப்படி தெரியுங்களா, போன்ல டவுன்லோட் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க. அது ரொம்ப வருத்தமா இருக்குது. புத்தகத்தை டவுன்லோட் பண்ணி அந்த புத்தகத்தை பெருசு, அந்த லெட்டரை பெருசு பண்ணி படிப்பது நமது உடலுக்கு மிகவும் கெடுதல். அதை பெற்றோர்கள் தயவு செய்து அனுமதிக்க வேண்டாம். குழந்தைகளாகட்டும், நீங்க இங்க நிறைய பிளஸ் டூ மாணவர்கள் எல்லாரும் இருக்கீங்க, புத்தகமா வாங்கி படிங்க. ஏன்னா கண்ணுக்கு பயிற்சி. புத்தகத்தில் வாசிக்கும் பொழுது கண் அந்த பக்கம் இந்த பக்கம் நகரும் பொழுது நமக்கு பயிற்சியாக இருக்கிறது. அதை விட்டுட்டு நீங்க செல்போன்ல டவுன்லோட் பண்ணிட்டோம், எனக்கு நெட் இருக்கு, போன் அம்மா வந்து பத்தாயிரம் பாஞ்சாயிரம் போன் வாங்கி கொடுத்துருக்காங்க, நான் அதுல படிச்சுக்குவேன்னு நீங்க தயவு செய்து வேண்டாம். புத்தகத்தை வாங்கி படியுங்கள், சிறப்பாக நடங்கள். குறிப்பாக பெற்றோர்களுக்கு அனைவருக்கும், இங்க வந்துள்ள மாணவர்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்களை கூறி எனக்கு அனுமதி கொடுத்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் அனைவருக்கும்.